நேற்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆக்டிங் டியூட்டி நம்ம வந்து ஒரு சில இடத்துல வந்து பர்சனலாக கூப்பிட்ற இடத்துல நம்ம வந்து ஆக்டிங் டியூட்டியை நம்ம ஓட்டிகிட்டு இருக்கிறோம். அப்போது நான் போகும்போது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கஸ்டமர் வந்து ஒரு நாள் கூப்பிட்டுருந்தாங்க. அப்புறம் ரெண்டாவது நாள் நாளைக்கும் வர முடியுமா அப்படின்ற மாதிரி கூப்பிட்டாங்க. சரி, நானும் போயிருந்தேன். அவங்க என்ன பண்ணாங்கனாக்கா அங்கேருந்து இன்னொருத்தவங்கள கூப்பிட்டுக்கின்னு அங்கேருந்து இன்னொரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே மேடம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, போகலாம் அப்படின்னு அந்த ஏரியாவுக்கு போனேன். போயிட்டு நான் வந்து அவங்கள ஏற்றினா அவங்க முப்ப இருபத்தஞ்சிலேருந்து முப்பது வயசுக்குள்ள மதிப்புள்ள ஒரு மதிக்கத்தக்க ஒரு பையன் ஒருத்தன் வந்தான். அவங்களோட அம்மாவும் வந்திருந்தாங்க. சரி ஏற்றிட்டு நான் போகும்போது எங்கள் ஓனர் அம்மா கேட்டாங்க, பையனுக்கு ஃபீவர் சரியாயிடுச்சா அப்படின்ட்டு. ஆ இப்போ சரியாயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. அப்போ எங்கள் ஓனர் அம்மா கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி எப்படி ஜுரம் வந்தது அப்படின்ட்டு. உடனே இந்த அம்மா சொல்கிறாங்க, இந்த மாதிரியான டிரைவருங்களால தான் வருது. எப்படி டிரைவருங்களால தான் வருதான். கண்ட இடத்துல கண்ட பீய விற்கிறான்னு போய் துண்டுறது இதுங்க. இதுங்க வந்து எங்கன்னா வந்து நோயை வாங்கின்னு வந்துட்டு டிரைவருங்க மேலே பழிய போடுறது. அதனால தான் வந்து இதுங்க இப்படி இருக்கிற காரணமே. அந்த பையனுக்கு மெச்சூரிட்டியும் இல்லை, ஒன்றும் இல்லை. நல்லா அது அது வந்ததே ஓசி சோறு ஓசி காரில் வருது. அது வந்து டிரைவருங்க மேலே பழி போடுது. டிரைவருங்களுக்கு எங்கே தரமான உணவு கிடைக்கும், எங்கே குவாலிட்டியாக கிடைக்கும், எங்கே குவான்டிட்டி அதிகமாக கிடைக்குன்றது எல்லா டிரைவரும் அறிந்ததே. ஆனால் இந்த அம்மினி என்னன்னா சொல்கிறாங்க, அந்த வயசான கிழவி சொல்லுது டிரைவருங்களால் வருதான். இதுங்க கண்ட இடத்துல போய் கண்ட மேனிக்கு போய் துண்டுறது, துண்ணுட்டு நோயை வாங்கின்னு வந்துடுது. நோயை வாங்கின்னு வந்துட்டு இதுங்க வந்து நம்ம டிரைவருங்க மேலே பழிய போடுது. இந்த மாதிரியான கை சேட நாய்ங்களெல்லாம் வந்து அடித்து விரட்டணும் இதுங்களெல்லாம். உண்மையாக சொல்கிறேனே, நான் நல்லா தான் இருக்கிறேன். நேற்று கூட்டின்னு போன பையனும் ஃபீவரு, இன்னைக்கு கூட்டின்னு வந்திருக்கிற பையனும் ஃபீவரு. எனக்கு எதுவுமே கிடையாது, நான் நல்லா தான் இருக்கிறேன். இதுங்க காரில் ஏசி கோல்டுன்றது தொத்து வியாதி தான். ஒருத்தருக்கு இருக்குன்னா இன்னொருத்தருக்கு பரவினாது. அவங்க கையில் பட்டாலும் எதோ பட்டாலும் வந்துடும். அது நம்ம முடிஞ்ச அளவுக்கு அதை நம்ம எவ்வளோ இது பண்ணுறோமோ அவ்வளோ நம்ம ப்ரொடக்ஷன் நம்ம நாம தான் பண்ண பண்ணிக்கிறோம், அவங்கவுங்க பண்ணிக்கணும். ஆனால் இந்த கை சேட நாய்ங்க வந்து எதுவுமே பண்ணிக்காதுங்க. ஆனால் அடுத்தவங்க மேலே பழி போகிறதெல்லாம் இதுங்க வந்து கரெக்டாக ஏமி வச்சுருப்பாங்க. இந்த மாதிரியான தற்கொலை நாய்ங்களுக்கெல்லாம் வந்து கார் ஓட்டவே போகக்கூடாது. நான் என்ன சொல்கிறேன்னாக்கா, இது வந்தது ஓசி காரு. இது வந்து எதனா கவர்மெண்ட் பஸ்லேயோ இல்லை எதனா போகலாம். இதுங்க கால் டாக்ஸி எதனா புக் பண்ணின்னு போகலாம். டிரைவருங்களால் வருதான். ஆனால் இந்த வெயில் நேரத்துலையும் கோல்டு வச்சுட்டு இருக்காங்கன்னா அப்போ இவங்க எந்த லட்சணத்தில் இருக்காங்க அப்படின்றது நம்ம எல்லாமே பார்த்துன்னு தான் இருக்கிறோம். டிரைவருங்க மேலே பழிய போட்டிங்க, அடுத்தது உங்களுக்கு யாரும் வரமாட்டாங்க. முதல்ல நீங்கள் தான் ஓட்டின்னு போகிற மாதிரி இருக்கும். நான் உடனே எங்கள் ஓனர் அம்மா கிட்டே கேட்டிருப்பேன். சரி வேணாம் அப்படின்னு கம்முன்னு வாயை மூடின்னு கம்முன்னு இருந்துட்டேன்.